இந்த அமைச்சர் பொன்முடி வந்து சைவ வைணவங்களை பற்றி இழிவாக பேசியிருக்காரு, அதோட உங்கள் கருத்து என்ன?
அமைச்சராக இருக்கிறவங்க வந்து எல்லா சமயத்தையும் பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, ஒரு சமயத்தை பற்றி உயர்த்தி படிக்கிறது, ஒரு சமயத்தை வந்து இழிவாக பேசுறது, அது ஒரு வாடிக்கையாகவே போய்விட்டது. அதனால் அது முதல்வர் வந்து கண்டிக்கணும். எல்லாரையும் கூட்டி வச்சு சமய பிரச்சாரகரை, அதாவது திராவிட முன்னேற்ற கழக பேச்சாளர்கள் சில பேரை கூட சில பேரையும் கண்டிக்கணும். என்ன அதில் ஒரு கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கார். முதல்வர் கவனத்துக்கு அதை கொண்டு வரேன். அதனால் பெரியவங்க சின்னவங்க மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. முதல்வர் அவர்கள் அதை கண்டிக்கணும். ஏன்னா தண்டபாணி தேசிகர் வந்து தருமையாதீன புலவர், அவர் தான் கலைஞருடைய ஆசிரியர். அவரை உடனே கலைஞர் முதல்வர் ஆனவன்னா அவரை கூட்டிகிட்டு வந்து உடனே என்ன பண்ணார், அவருக்கு மரியாதை செஞ்சார். என்ன அது மட்டுமல்ல, செம்மொழி மகாநாட்டில் கோயம்புத்தூரில் குமரகுருபரர் உடைய படத்தை கலைஞர் வெளியிட்டார். அப்போனா அவர் சைவ சமயத்தின் மீது எவ்வளவு ஈடுபாடாக இருந்திருக்காரு, திருமுறை மீது ஈடுபாடாக இருந்திருக்காரு. எங்கேயும் தேவார உதவாமூர்த்தியை பாராட்டுவார். அப்படி இருக்க நம்முடைய முதல்வர் அவர் பொன்முடி பேசுனது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. கண்டனத்தை தெரிவித்துக்கிறேன். முதல்வர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்ததுக்கு சூப்பர் ஃபாஸ்ட்டாக எடுத்திருக்காரு, அதுக்கு அவரை பாராட்டுறேன். அதே நேரத்தில் அவருடைய பதவியும் எடுத்துடணும். பதவி பிரமாணம் பண்ணும்போது எல்லா சமயத்தையும் ஒரு நிலையாக படுத்த வேண்டிய ஒரு அமைச்சர் இது மாதிரி பேசுறது வருந்தத்தக்கது. இனி மற்ற அமைச்சரோடு இது மாதிரி பேசாமல் எல்லாரையும் ஒன்று கூட்டி அமைச்சர்களெல்லாம் கண்டித்து வைக்கணும் என முதல்வரை கேட்டுக்கொள்கிறேன்.